செவ்வாய் தோஷம் திருமணத்திற்கு சற்று தாமதம் ஏற்படுமே தவிர அது எந்த காலத்திலும் திருமணத்தை தடுக்காது. செவ்வாய் தோஷம் என்பது திருமண தடை செய்யாது. ரெண்டாவது, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆணோ ஆணை பெண்ணை மணந்தால் உடனே எதிராளி இருக்கக்கூடிய இறந்து போயிடுவார்கள்ங்கிறதெல்லாம் ஒரு சும்மா வந்து காற்று வாக்கிலே வந்த ஒரு கருத்து தானே தவிர அதற்கு எந்த ஆதாரபூர்வமான ஒரு இதுவும் கிடையாது. ரெண்டாவது, அப்படிப்பட்ட மங்களா தோஷத்துல எவ்வளவோ இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ண, ரெண்டுல செவ்வாய் இருக்கான், நாலுல செவ்வாய் இருக்கான், எட்டுல செவ்வாய் இருக்கான், ஏழுல பன்னெண்டு ஆவே செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த செவ்வாய் தோஷத்திற்கு என்னென்ன பரி பலன்கள்லாம் இருக்கு, அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் ஜோதிட விதிகளே இருக்கு. குருவால் பார்க்கப்பட்டிருக்கிறான், குருவோடு சேர்ந்திருக்கிறான், சனியால் பார்க்கப்பட்டு, இப்படியெல்லாம் இப்படி இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை, அப்படி இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்று பலவிதமான அதை என்ன சொல்லுவாங்க, எக்ஸப்ஷன்ஸ் இருக்கவே இருக்கு. இவங்க இது எதையுமே பார்க்காம எடுத்தடுப்பிலே செவ்வாய் தோஷம் இருக்கு, எந்த விதமான ஒரு பரிகாரங்களும் இல்லாத பலன்கள் குறையாத ஒரு செவ்வாய் இருந்தாலும் கூட திருமணத்தை சற்று தாமதப்படுத்தலாம். சில பேருக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறுல ஆக வேண்டியது இருபத்தெட்டு முப்பதுல ஆகும், அவ்வளவுதானே தவிர அது எக்காலத்து கொண்டும் அது ஆயுளை நிர்மாணம் பண்ணுவது கிடையாது.